நான் பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கப்பு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டு தடவை தண்ணியை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அரிசியை ஊற போட்டாச்சு. அடுத்து நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒன்று இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு ஏழு பல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பிரியாணியில் ஒன்று எடுத்திருக்கேன். அது கூட பட்டை, மூணு ஏலக்காய், கல்பாசி, அதுக்கப்புறமா கிராம்பு, இது வந்து ஜாதி பத்திரி, இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நட்சத்திரப்பட்டை இதை எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, புதினா இலை எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கீச்சிக்கோங்க. ஃபுல்லும் நீங்கள் கட் பண்ண வேண்டாம். அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ இதோட காரமும் இஞ்சி பூண்டு காரம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, கால் கப் நெய் எடுத்திருக்கேன். நமக்கு இவ்வளோ நெய்யும் தேவைப்படாது. தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கூடுதலாகவும் தேவைப்பட்டுச்சுன்னா இதுக்கும் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நெய் சோறு அப்படிங்கிறப்போ நமக்கு நெய் இல்லாமல் செய்ய முடியாது. ஸோ கால் கப்பை எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இஞ்சி பூண்டை நம்ம விழுதாக அரைச்சி எடுத்துக்குவோம். சப்போஸ் உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்தது அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ரெண்டு கப் அரிசிக்கு. இப்போ குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கிஸ்மிஸ் பழத்தையும் உள்ளே போட்டுடலாம். ஸோ இப்போ நான் அதை எடுத்துடலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது நமக்கு பொன்னிறமாக வதங்கணும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இன்னும் கூட நமக்கு கொஞ்சம் வதங்கணும். ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இவ்வளோ வதங்கினா போதும். இதுக்கு மேலே நம்ம வதக்கணும் அப்படின்னா கசப்பாயிடும். ஸோ இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. ஸோ இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த பிரியாணி இலையை போட்டுடலாம். லவங்கப்பட்டை சேர்த்துடலாம். ஜாதிபத்திரி, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திரப்பட்டையும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துடலாம். ஸோ பாதி வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது இது கூட சேர்த்துடலாம். ஸோ இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக புதினா இலைகளையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரிசி இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை நம்ம கிண்டும் போது உடையாமல் நம்ம கிண்டணும். ரொம்ப போட்டு நம்ம அப்படி இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ கொஞ்சம் நேக்கவே நம்ம கிண்டணும். நீங்கள் இந்த அரிசியை தனியாக கூட ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் கூட நீங்கள் வறுத்து இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா அதை வறுத்துட்டோம். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வீதம் எடுத்தோம் அப்படின்னா நாலு கப்பு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒன்றுக்கு ஒன்றரை நான் எடுத்துக்க போகிறேன். இந்த தண்ணி அளவு வந்து அரிசிக்கு தகுந்த மாதிரி மாதிரி வந்து நமக்கு வேறுபடும். இப்போ சில பிராண்டுக்கு வந்து ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம முப்பது நிமிஷம் ஊற வச்சா கூட ரெண்டு கப்பு தண்ணி நமக்கு தேவைப்படும். சில பிராண்டு நம்ம வாங்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஸோ நீங்கள் வாங்குகிற அந்த பிராண்டை பொறுத்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தண்ணியை. ஸோ இப்போ இது வந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுடலாம். நான் ஒன்றேகால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா எப்போதுமே பாஸ்மதி ரைஸுக்கு வந்து நார்மலாக விட ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. ஸோ இது நல்லா இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நமக்கு தெரியாத அளவுக்கு வேகட்டும். அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மூடி போட்டு மூடி வெயிட் வைக்கணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டிருக்கிற அந்த லவங்கப்பட்டை, இந்த பிரிஞ்சி இலையெல்லாம் தனியாக எடுத்துடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு இப்படி கொடுக்கும்போது டிஸ்டர்ப்ட் ஆகும் அவங்களுக்கு. இந்த மிளகாயை நம்ம எடுத்துடலாம். நான் அதுக்காக தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி கீரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம முழு மிளகாய் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நமக்கு வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். அடுத்த டிஷ் நம்ம பண்ணும்போது இதை பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரெஷ் மிளகாய் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம ஊற்றிருக்கிற தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் நம்ம கொஞ்சமாக இது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டு எடுத்துக்குவோம். மூடுறதுக்கு முன்னாடி மேலோட்டமாக நம்ம ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கலாம்.
ஸோ இது நமக்கு ரெடி ஆகட்டும். இந்த கேப்பில் கத்தரிக்காய் கிரேவி பண்ணி காட்டுறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ நமக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. நான் கத்தரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை கட் பண்ணிவிட்டு உள்ளே எதுவும் புழு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதை இப்போ இதில் போட்டு வதக்கிக்கலாம். நான் எட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கணும். நமக்கு இது ஒரு விசில் வந்துருச்சு. இதில் உள்ள ப்ரெஷர் நமக்கு போகட்டும். அதுக்குள்ளே நமக்கு கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு இது வதங்கணும். கத்தரிக்காய் நமக்கு வதங்கிருச்சு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ அதே எண்ணெயில் நான் ஒன்றரை கப்பு அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதை கூட சேர்த்துருவோம். இதை போட்டு நல்லா நம்ம வதக்கணும். ஸோ இப்போ இது கூட ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துருவோம். ஸோ இப்போ இது கூட அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் நம்ம சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போது ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி பழம் பாதி வதங்கினதும் கால் டீஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நெய்ச்சோறு பண்ணும்போது எடுத்து வச்சுருக்கிற அந்த மிளகாய் இது கூட சேர்த்துடலாம். ஸோ காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வத்தல் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இது இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட கால் கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்குவோம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ கடுகு போட்டுடலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துடலாம். நம்ம வெந்தயம் பொரிஞ்சதும் நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். ஸோ இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த விழுது அது கூட நம்ம சேர்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை இது கூட நம்ம சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து நமக்கு கொதி வரட்டும்.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கத்திரிக்காயை சேர்த்துடலாம் இது கூட. ஸோ நமக்கு இங்கே கிரேவி ரெடி ஆகட்டும். நம்ம இப்போ நெய்ச்சோறு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. அடியில் கூட பிடிக்கல, ரொம்ப பெர்ஃபெக்டாக நமக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த கொத்தமல்லி இலைகளையும் தூவிடலாம் அதில். ஸோ இந்த கீ ரைஸ் மேலே நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற இதை எடுத்து நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக நம்மளோட நெய்ச்சோறும் ரெடி ஆயிருச்சு, கத்திரிக்காய் கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. ஸோ உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.